என் செல்ல குழந்தையே, இன்று இந்த நேரத்தோடு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கப் போகின்றது. உன் தாயானவள் என்னுடைய வாக்கினை கேட்ட 10வது நிமிடத்தில் இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த நல்ல விஷயம் ஒன்று உனக்கு நடக்கப் போகின்றது. என் பிள்ளையினுடைய எண்ணங்கள், இந்த வாழ்க்கையை பற்றிய பயம் என்று இத்தனை காலமும் எதை நினைத்து வருத்தப்பட்டாயோ அதுவெல்லாம் உன்னை விட்டு நீங்கி உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விடப் போகிறது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாவற்றையுமே நினைத்து நினைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்று நீ ஏங்கி தவித்தாயோ அதை உன் அம்மா உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க முடிவு செய்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒவ்வொரு விடியலும் உனக்கு வெற்றி விடியலும் உனக்கான நல்ல வாய்ப்பும் சேர்த்தே கொடுக்கின்றது. இன்று உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த புதிய வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொள்ள நீ தயாராகிவிட்டால் போதும். மற்றவை எல்லாம் தானாகவே உன்னை சுற்றி நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். 10 நிமிடத்தில் ஒரு நல்ல விஷயத்தை நான் நடத்தி கொடுப்பேன் என்று ஒரு உறுதி வாக்கினை கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் இருக்கின்ற உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய திறமைக்கும் இத்தனை கால உழைப்பிற்கும் உனக்கு பலன் கிடைக்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. அது மிக விரைவாகவே உன் கைகளில் வந்து சேரப்போகிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே வாழ்க்கையை பற்றிய பயத்தோடு இருந்து கொண்டிருப்பதை விட எதிர்கொள்கின்ற துணிச்சலோடு நீ இருப்பாயானால் எப்பொழுதுமே உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இது நாள் வரையிலும் என் குழந்தைக்கென இந்த வாழ்க்கையில் கிடைத்த எல்லா விஷயங்களுமே நிரந்தரமாக இருக்கவில்லை. ஆனால் இனிமேல் உன் அம்மா நான் இருந்து கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமானதாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு பிரிந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கக்கூடாது. நினைத்தால் கூட வாழ்க்கையில் எந்த நொடியிலும் மாற்றங்களை நீ எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் வரவேண்டிய சூழ்நிலை இருக்கும் பொழுது அதையும் நீ எதிர்கொள்கின்ற பக்குவத்தோடு இருந்துவிட வேண்டும். மனமுடைந்து விடுவதோ, நடக்குமோ நடக்காதோ என்று பயப்படுவதோ ஒரு நாளும் என் பிள்ளைக்கு மனதில் இருக்கக்கூடாது. எல்லாவற்றையும் தாண்டி வராகி தருவாள் என்று நம்பு. நம்பிக்கைதானே இங்கு எல்லாம். உன்னுடைய நம்பிக்கை நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் நிலை உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் வந்துவிடக்கூடாது. எதனால் தெரியுமா? அம்மா எந்த நேரத்திலும் உன்னை பற்றி யோசித்து உன்னை பற்றி சிந்தித்து உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் என் பிள்ளை உன்னை நான் எப்பொழுதும் ஏதாவது ஒரு சிந்தனையில் வைத்திருக்க விரும்பவில்லை. இதைத்தான் செய்ய போகிறேன், இப்படித்தான் செய்ய போகிறேன், இவ்வளவுதான் செய்ய போகிறேன் என்கின்ற தெளிவை உனக்கு நான் கொடுக்க விரும்புகின்றேன் என்பதனை புரிந்து கொள். இத்தனை காலமும் நீ ஒவ்வொரு கஷ்டங்களாக கடந்து வரும் பொழுதெல்லாம் இதுதான் நமக்கு கடைசி, இனி எந்த பிரச்சனைகளும் இருக்காது என்று சொல்லி கடந்து வந்தாய். ஆனால் அடுத்த பிரச்சனை புதிதாக முளைக்கும் பொழுது உனக்கே கடைசியில் ஐயோ அம்மா என்று நினைக்கின்ற அளவிற்கு மாறிவிட்டது. ஏனென்றால் பிரச்சனைகள் மாறி மாறி வரும் பொழுது உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என் குழந்தை, நீ அந்த நேரத்தில் என்னிடத்தில் என்ன சொன்னாய்? நீ சொன்னதே பரவாயில்லை தாயே, நான் எல்லாவற்றையும் சமாளித்துக் கொள்கிறேன், தேவையில்லாமல் உன்னை விட்டு விலகுகிறேன் என்று சொல்லி பிரச்சனைகளுக்குள் சிக்கிக் கொண்டதுதான் மிச்சம் என்று சொல்லி வருத்தப்பட்டாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த வருத்தத்தை போக்கி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் உருவாக்கி கொடுத்து என்றும் உன்னோடு இருக்கின்ற உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க வேண்டிய நல்ல விஷயங்களை பற்றியும் என்னவென்று தெரிந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களும் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்களும் இன்னமும் நிறைய இருக்கின்றது. இவ்வளவுதான் வாழ்க்கை என்று ஒரு குண்டு சட்டிக்குள் குதிரை ஓட்டுவது போல உன் வாழ்க்கையை நீ நகர்த்தி கொண்டு செல்லாதே. என் பிள்ளையே, இதையெல்லாம் தாண்டி உனக்கென இருக்கின்ற இந்த பரந்த உலகத்தில் உன்னுடைய வாழ்க்கையை என்னவென்று நீ உற்று நோக்கிப்பார். நிச்சயமாக உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வருவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். யாரால் உனக்கு பிரச்சனைகள் வந்தது, யாரால் உனக்கு கஷ்டங்கள் வந்தது, யாரெல்லாம் உன் வாழ்க்கையை உன்னை சுற்றி இருந்து வேடிக்கை பார்த்தார்கள், யார் உனக்கு உதவி செய்தார்கள் என்பதனை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை சரியாக உன்னால் தெரிந்து கொள்ளக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இத்தனை நாளும் நீ பட்ட அவமானங்களும் நீ பட்ட வேதனைகளும் உனக்கு நல்ல பதிலை கொடுக்கும். ஏனென்றால் கெட்டவர்களுக்குத்தான் இதுவெல்லாம் துன்பத்தை கொடுக்கும். ஆனால் நீ நல்ல குழந்தை அல்லவா? இந்த வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்ற குழந்தை அல்லவா?
எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் நாம் தொடர வேண்டும் என்பதனை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு வாழ்கின்ற குழந்தை. அப்படி இருக்கும் பொழுது உனக்கே இத்தனை இன்னல்களை இவர்கள் கொடுக்கிறார்கள் என்றால் மற்றவர்களை எல்லாம் விட்டுவிட்டா தேடுவார்கள். அதனால் உனக்காவது நான் இருக்கிறேன் என்பதனை நினைத்து பெருமைப்படு. யாரும் இல்லாமல் எந்த ஆதரவும் இல்லாமல் இருக்கின்றவர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள் தெரியுமா? ஒரு சிறு பாவத்தை கூட செய்யாமல் இந்த வாழ்க்கையில் யாரும் இருந்தது கிடையாது. ஏதாவது ஒரு கட்டத்தில் தன்னை மீறி ஒரு தவறு நடந்துவிடத்தான் செய்யும். அதற்காக அத்தனை பேரினுடைய மனதிலும் கெட்ட இடத்தை பிடித்துவிட முடியாது. யாரொருவர் உன்னுடைய சூழ்நிலையை உணர்ந்து எந்த நிலையில் நீ இப்படி ஒரு தவறை செய்தாய் என்பதனை தெரிந்து கொண்டு உனக்கு யார் ஆறுதலாக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் உண்மையான உறவுகள். அதை தாண்டி எப்பொழுதுமே உன்னை பற்றி ஒருவர் பேசுகின்ற விஷயங்களை எல்லாம் தேவையில்லாமல் நீ கருத்தில் கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் உன்னுடைய மனதில் கெட்ட எண்ணங்களை விதைத்து நடக்க விடாமல் செய்பவர்கள் அல்ல உண்மையானவர்கள். இவர்களை எல்லாம் தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த வாய்ப்புகள் என்று எண்ணி என் பிள்ளை நீ மகிழ்ச்சியோடு இருக்க பழகு. எல்லாவற்றையும் தாண்டி நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையை இன்னமும் அதிகமாக நல்லபடியாக வாழ முடியும். கடந்து வந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்படாமல் இனி நடக்கப் போகின்ற விஷயங்களை நினைத்து மன மகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிரு. உன்னை தேடி வந்து யாரெல்லாம் உனக்கு நன்மைகளை செய்ய நினைக்கின்றார்களோ அவர்களை எல்லாம் ஒருபோதும் ஒதுக்கி விடாதே. ஆனால் அதே நேரத்தில் அவர்களிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையுமே எதிர்பார்த்து விடாதே. எதுவாக இருந்தாலும் எல்லாமுமே ஓரளவுக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களுக்கு எல்லா உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்து விட்டது என்றுதான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். என் பிள்ளையை, வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுத்தது, எதையெல்லாம் உன்னிடத்திலிருந்து எடுத்தது என்று அடிக்கடி யோசிக்கின்றாய். அதிலும் குறிப்பாக உனக்கு என்ன கொடுத்தது என்று நினைப்பதை விட என்ன எடுத்தது என்று நினைப்பதில்தான் உனக்கு ஆர்வமாக இருக்கின்றது. ஏனென்றால் கண்ணீர் சிந்த வேண்டும், கவலைப்பட வேண்டும், சோகமான முகத்தோடு இருக்க வேண்டும். இதுதான் உனக்கு இப்பொழுது மனதில் இருக்கின்ற சிந்தனைகள்.
என் பிள்ளையே, இதையெல்லாம் தாண்டி இங்கே ஒரு பரந்து விரிந்த உலகத்தில் உனக்கான சந்தோஷம் கொட்டி கிடக்கின்றது. இந்த சந்தோஷத்தை இது நாள் வரையிலும் தொலைத்து விட்டாய். ஆனால் இனிமேலும் தொலைத்து விடாதே. நாட்கள் சென்று கொண்டே இருக்கின்றது. எல்லாவற்றையும் கடந்துவிட்ட ஒரு மனநிலையோடு இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ தயாராக இருந்து விட்டாயானால் உன் தாயானவள் என்னை விட அதிகமான மன மகிழ்ச்சியில் இருக்கப் போவது வேறாராகவும் இருக்க முடியாது என்பதனை நீ உணர்ந்து கொள். என் பிள்ளையே, இந்த நிலை நிரந்தரம் கிடையாது. இனி வரக்கூடிய நிலையும் நிரந்தரம் கிடையாது. எல்லாமும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். வாழ்க்கை எப்பொழுதுமே நல்லபடியாக ஒரு விஷயத்தை நம்மிடத்தில் கொண்டு வந்து கொடுத்து விட்டதே என்று சொல்லி வருத்தப்படுகின்ற நீ இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்காக நான் செய்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்திவிட வருகிறது அல்லது உன்னை தாழ்த்திவிட வருகிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். எல்லோரையும் நம்பிவிடாதே. ஒருவரின் மீது நம்பிக்கை இருக்கிறது என்று சொல்லி எல்லா விஷயங்களையும் யாரிடத்திலும் சொல்லிவிடாதே. நாளை உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்க அவர்கள் முயற்சி செய்வார்கள். சுற்றி இருப்பவர்களிடத்தில் எதையுமே சொல்லாமல் இருப்பதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஓர் விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். அம்மா உன்னிடத்தில் வந்து பேச வேண்டும் என்ற என்ன அவசியம் இருக்கின்றது? நான் உனக்காக நல்லது செய்ய நினைக்கிறேன் என்பதுதானே உன்னுடைய எண்ணம். ஆனால் அது உண்மை அல்ல. என் பிள்ளையே, உனக்கு நான் உதவிகளெல்லாம் செய்ய வரவில்லை. உன்னுடைய முயற்சியையும் உன்னுடைய உழைப்பையும் கண்டு மெய் சிலிர்த்து வந்திருக்கின்றேன். நீ அடையப் போகின்ற வெற்றி உன்னுடைய முயற்சியினால் கிடைக்கக்கூடிய வெற்றி. உன் அம்மா நான் உனக்கு எப்பொழுதுமே மிகப்பெரிய அளவில் நல்ல விஷயங்களை தந்து கொண்டே இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு சில பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டு நல்வழிப்படுத்தி விட்டேன் என்றால் அதன் பிறகு மற்றதையெல்லாம் நீயே பார்த்து கொள்வாய். என்னுடைய உதவி உனக்கு ஒரு பொழுதும் தேவைப்படாது. என்னிடத்தில் அது வேண்டும் இது வேண்டும் என்று என் பிள்ளை ஒரு பொழுதும் கேட்டு நிற்க மாட்டாய். ஏன் தெரியுமா? அதுதான் நம்மால் முடியுமே. நாம் நினைத்தால் நடக்காததா? நாம் நினைத்தால் இந்த வாழ்க்கையில் நடத்த முடியாது என்று எந்த ஒரு விஷயமும் இல்லை என என் பிள்ளை நீ நிச்சயமாக நினைப்பாய். உன்னை சொந்த காலில் நிற்க வைக்க நான் வருகின்றேன். உனக்கு எப்பொழுதும் ஓடி ஓடி வந்து அம்மா உதவிகளை செய்ய மாட்டாள் என்பதனை புரிந்து கொள். எந்த பாதையில் பயணிக்க வேண்டும், எப்படி பயணிக்க வேண்டும் என்பதனை நான் உனக்கு சொல்லிக் கொடுப்பேன். அதன் வழியில் பயணித்து உன்னுடைய வெற்றியை நீதான் பெறுவாய் என்பதனையும் புரிந்து கொள். அதனால் எப்பொழுதுமே உன்னுடைய எந்த ஒரு வெற்றிக்கும் அம்மா சொந்தம் கொண்டாட வர மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நான் உனக்கு பக்கபலமாக இருப்பேன். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் உறுதுணையாக இருப்பேன். நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உன்னுடைய முயற்சியினால் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். இத்தனை காலமும் முடிந்தது எல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும். இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்களின் மீது கவனத்தை செலுத்து. வராகியின் ஆசிகளோடு ஒரு செயலை தொடங்குகிறோம், நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும் என்று நீ நம்பு. உன்னுடைய இந்த நம்பிக்கை தான் இந்த வராகி உன்னோடு உடனிருக்கிறாள் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, நல்ல செய்தி உன்னை தேடி வருகின்ற நேரம் நான் சொல்கின்ற வார்த்தைகளும் உன் மனதில் நின்று விட்டது என்றால் எதிர்வருகின்ற அத்தனை கஷ்டங்களையும் தூசு போல என் பிள்ளை தூக்கி எறிந்துவிட்டு முன்னேறி சென்று கொண்டே இருப்பாய். உன்னுடைய வெற்றியை நீ தொட்டு விடுவாய் என்பதில் எனக்கு அத்தனை நம்பிக்கை இருக்கின்றது. நீ நினைத்து விட்டால் இங்கு நடக்காது என்று எதுவும் இல்லை. யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு எப்பொழுதும் உன்னோடு இருக்கின்ற இந்த வராகியை உன் வாழ்க்கை முழுமைக்குமாக எண்ணிக்கொண்டு மனமகிழ்ச்சியோடு இரு. என்றும் உன்னை கஷ்டத்தில் நான் தத்தளிக்க விட்டுவிட மாட்டேன். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இருந்து உன்னை காப்பாற்ற நான் முயற்சி செய்வேன் என்பதனை நீ புரிந்து கொள். ஒரு மனிதனின் வாழ்க்கை சட்டென்று ஒரே நாளில் தலைகீழாக புரட்டி போட்டுவிடக்கூடிய வாழ்க்கை. அதனால் இருக்கின்ற நொடி வரை மகிழ்ச்சியாக இருந்துவிடு. அது என்றும் உன்னை நல்லபடியாக நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய ஒவ்வொரு நொடி சந்தோஷமும் வீணாகி கொண்டிருக்கின்றது. அதை மீட்டெடுத்து விடு. நேரம் குறைவாகத்தானே இருக்கின்றது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.